AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய அடுத்த விமர்சனம் வந்து இரவின் விழிகள்.
விடியறதுக்குள்ள என்ன கிட்ட இருக்கிற உசுர்கள்ல ஒண்ணு ஒண்ணா.
ஊமை விழிகள் படத்துடைய இன்ஸ்பிரேஷனாக அந்த டைட்டில் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதான் அந்த படத்துடைய டைட்டில், இரவின் விழிகள். அதுக்கு என்ன குறியீடு காரணம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம டேரக்டர்கிட்ட கேட்டு ரெண்டாவது இதுக்கு மேலே தெரிஞ்சுக்கிட்டு அந்த தகவலை நம்ம அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். இப்போ வந்து இந்த படத்துடைய விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று பேசிக்கலாம்னு இருக்கேன். என்னென்னா, ஆர்வம் வேறு ஆற்றல் வேறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்வம் வந்து ஆற்றலாக மாறுறது ரொம்ப சிரமம். அதுக்கு உழைப்பு முயற்சியெல்லாம் போட்டால் மட்டும்தான் அந்த ஆர்வம் வந்து ஆற்றலாக மாறும். இல்லைன்னா அது ஆற்றல் கிடைக்காது. ஒரு ஆர்வம் வந்து ஆர்வத்தை மட்டுமே இது எடுக்கப்பட்ட படம் வந்து என்ன ஆயிரும், ஒரு கட்டத்தில் ஐயோ கொஞ்சம் ஆர்வ கோளாறு இருக்கும் அப்படின்ற மாதிரியான துணி ஏற்படுத்திடும். இந்த விமர்சனத்துக்கு இந்த படத்துக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு நீங்கள் நீங்கள் நினைக்க வேண்டாம். சம்மந்தப்படுத்திக்கிட்டாலும் நாங்கள் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த படத்துடைய கதை என்னென்னா, அவங்க நாயகன் நாயகி Mahendraa, அவங்க Neema ray நாயகி, நாயகன் வந்து Mahendraa, அவர் தான் அந்த படத்துடைய தயாரிப்பாளரும் கூட. இவங்க ரெண்டு பேருடைய முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கங்கே போய் ரீல்ஸ் எடுத்து போடுறது, சின்ன சின்ன வீடியோக்கள் ஒருத்தங்க அடிபட்டு கிடந்தா கூட அவங்கள கவனிக்காமல் அவங்க போய் ரீல்ஸ் எடுத்து போடுறது, இப்படியான விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இந்த insta influencer, social media influencer, இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் ஒரு ஆள் ஒரு ஒரு மாதிரி கொடூரமான ஒரு ஆள் வந்து கடத்தி வந்து பயங்கரமாக சித்திரவதை பண்ணுறாரு. அந்த வகையில் இவங்க ரெண்டு பேரையும் ஹீரோ ஹீரோயினையும் கடத்திட்டு போய் பண்ணுறாரு. அவர் ஏன் அப்படி பண்ணுறாரு, அதுக்கு பின்னாடி உள்ள காரணம் என்ன, அவர் செய்கிறதுக்கான நியாயம் என்ன அப்படின்றதான் இந்த படத்துடைய ஓவரால் கதை.
மிருகத்துக்கெல்லாம் மாட்டிருந்தா இந்த மாதிரி தொடர்ந்து கத்த மாட்டாயா?
அதாவது ரங்கராஜ பாண்டே சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல ஒரு விஷயம்னு சொல்லியிருந்தார். பிரகாஷ்ராஜ் வந்து அடிபட்டு இங்கே விழுந்து கிடந்தாராம். விழுந்து கிடக்கும்போது எல்லாரும் போய் டக்குனு பிரகாஷ்ராஜ் விழுந்து கிடக்காரா அப்படின்னு சொல்லி செல்ஃபி எடுத்தாங்களா. ஐயோ அவர் விழுந்து கிடக்காரு, அவருக்கு என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத யாருமே கண்டுக்கலையா. அந்த அளவுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா மூலமாக தான் மேலே அட்டெ அட்டென்ஷன் கிரியேட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மனிதர்களோட மனநிலை மாறுது அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த படம் வந்து பேச வந்தாலும் கூட சொன்ன முறையில் செய்நேர்த்தி எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டால் அங்கே நிறைய ஒரு மில்லியன் டாலர் கேள்விலாம் இருக்குது. நடிகர்களுடைய நடிப்பை பொறுத்த வரைக்கும் முன்னமே சொன்ன மாதிரி ரொம்ப ஆர்வமாக இருக்கார் ப்ரொடியூசர் மகேந்திரன், அவர் தான் ஹீரோ. ஆனால் அவருடைய ஆற்றல் எங்கேயுமே வெளிப்படவே இல்லை. இன்னும் தேர்ந்த பயிற்சி எடுத்து இன்னும் நல்ல முறையில் அவர் நடிப்பெல்லாம் சில நல்ல நல்ல ஆசான்கள்லாம் தமிழ் சினிமாவில் இருக்காங்க, அவங்களெல்லாம் கற்றுக்கிட்டு வந்தால் இன்னும் நல்லா நடிப்பு அவரால் கொடுக்க முடியும். ஏன்னா அவரெல்லாம் ஒரு நல்லா நடித்து ஒரு பெருசாக ஜெயிச்சா நடிகர்களுக்கு தோற்றம் ஒரு காரணம் அல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவரால் உடைக்க முடியும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்கணும். அப்புறம் நடிகை வந்து கன்னடத்தில் வந்து தேசிய விருது வாங்கிய ஒரு நடிகை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க நல்லா நடிக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த படத்தில் வந்து அந்த கேரக்டர் வீக்காக இருந்துச்சா என்னன்னு தெரியல, அவங்களுடைய நடிப்பு வந்து ஒரு போதுமான இம்பேக்டை கிரியேட் பண்ணவே இல்லை. வில்லனாக நடித்திருக்கக்கூடிய முக்கியமான நடிகர் அவர் தான் அந்த படத்துடைய இயக்குனர் Sikkal Rajesh Rajesh. அவருடைய கேரக்டரில் எந்த சிக்கலும் இல்லை.
கூடுமான வரைக்கும் ஒரு நல்ல நடிப்பு கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு. கடைசியில் வந்து ஒரு பெரிய மெசேஜ் சொல்கிறாரு. அந்த மெசேஜுக்காக தான் அந்த படமே எடுத்திருக்காரு எடுத்திருக்காரு ஓரளவான ஒரு சிறப்பான நடிப்பு கொடுத்துருக்காரு. படம் எங்கெங்கே நம்மளை தேங்குதுன்னா, நீங்கள் வந்து எழுதப்பட்ட காட்சியை எழுதுகிற மாதிரியே எடுக்கணும் அப்படின்னா எடுத்தால் மட்டும்தான் அது நமக்குள்ளே கனெக்ட் ஆகும். இவங்க எழுதும்போது ஒன்று எழுதியிருக்காங்க, எடுக்கும்போது ஒன்று எழுதிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எந்த இடத்துலையுமே நமக்கு படம் வந்து ஒட்டவே இல்லை. நிறையா வருத்தமாக இருந்துச்சு. ஒரு விஷயத்த சொல்ல வராங்க, நான் கரெக்டாக கன்வின்சிங்காக சொல்லலையே அப்படிங்கிற வருத்தம் வந்து படம் பார்க்கும்போது இருக்குது. இது எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இந்த பிரச்சனை இருந்துச்சு. கேமராவில் இருந்துச்சு, மியூசிக்கில் இருந்துச்சு, எடிட்டிங்கில் இருந்துச்சு, டிஏயில் இருந்துச்சு, எல்லா சிஜியில் இருந்துச்சு. சிஜிலாம் இப்போ வந்து ஃபோனில் எடுக்கிற வீடியோ வச்சு ஏஐயில் அவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு பாம்பு வர சீன்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கிளீஷேவாக தெரிஞ்சுது. அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இந்த இரவுங்க டைட்டில் வச்ச மாதிரி அடுத்து ஒளிங்க டைட்டில் வச்சு ஒரு வெளிச்சமான ஒரு படத்தை இந்த டீம் கொடுக்க வேண்டும் என்று நம் AdhikaalaiTamil சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.